Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஸ்கூல் டாஸ்க் கொடுத்திருக்காங்க. அதன் அடிப்படையில லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா பிடி மாஸ்டர் ஜெஃப்ரி வந்து ஒரு டாஸ்க்லாம் கொடுக்குறாருங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஆண்கள் அணில யாரு பெஸ்ட், அதே மாதிரியே பெண்கள் அணில யாரு பெஸ்ட் அப்படிங்கறத தீர்மானிக்கிறதுக்கு தான் இந்த டாஸ்க் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கை கூப்பிக்கிட்டு ஒரு காலில் நிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்குங்க. எல்லாருமே நிக்கிறாங்க. இதுல கடைசியா வின் பண்றது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முத்துக்குமரனும் சௌந்தர்யாவும் தான். என்னப்பா ஓட்டிங்லயும் இவங்க ரெண்டு பேரும் தான் எப்பவுமே ஒரே மாதிரி வர்றாங்க, டாஸ்க்லயும் இவங்க ரெண்டு பேரும் தான் டஃப் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே நேரத்துல ராணா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள எதுக்கு எடுத்தாலும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு புரிதலே இல்ல அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஓட்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா ராணவ் தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்காரு. பத்தாவது இடத்துல இருந்த ராணவ் இன்னைக்கு ரிசல்ட்ல பார்த்தோம் அப்படின்னா ஆறாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு. என்னடா ஒரே நாள்ல இவ்வளவு ஹைப்பா அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆமாங்க, நேத்து ராணுவ பொறுத்தளவுல சௌந்தர்யாவை கிழிச்சு எடுத்துட்டாரு. என்னம்மா நீ கண்டென்ட்டுக்காக ஒவ்வொரு இடத்துல உட்கார்ந்து ஒவ்வொரு ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கல, நீ என்ன வேணாலும் கண்டென்ட் பண்ணலாம், நாங்க கண்டென்ட் பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை வறுத்து எடுத்திருந்தாரு. அதுக்காக இவ்வளவு ஓட்டுகளா அப்படிங்கிறது தெரியலங்க. அது மட்டும் இல்லாம ராணுவ தவிர மீதி எல்லாருமே ராணுவ பண்றது தப்பு அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணாங்க. வெளியே இருந்து பார்க்கும்போது என்னப்பா எல்லாருமே சேர்ந்து ராணுவ டார்கெட் பண்றாங்க, ராணுவ தனிமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு தாட்டை கொடுத்திருக்கோம். இதுதான் அவருக்கு ஆதரவு அதிகமானதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல உண்மையாவே ராணுவ அப்படி ஏதாவது பண்ணாரா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பா கிடையாதுங்க. அவரோட ரோல் வந்து ரூல்ஸ் எதையுமே மதிக்காம லாஸ்ட் பெஞ்சில் இருக்கிற ஒரு மக்கு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது தான். அந்த கேரக்டர் தான் அவர் பண்ணாரு. என்னதான் அவரோட கேரக்டர் படி அவர் மக்கா இருந்தாலும் கொஞ்சமாவது டாஸ்க்குக்காக ஒத்துழைச்சிருக்கணும். யாரோட கிளாஸையும் நடக்கவே விடல, அந்த அளவு இரிட்டேட் பண்ணாரு. அதனாலதான் போட்டியாளர்கள் வந்து ராணுவ மேல கோவப்பட்டாங்களே தவிர மற்றபடி ராணுவ ஒதுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட யாருமே பிரச்சனை பண்ணல. இருந்தாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள தற்செயலா நடந்த சண்டை ராணுவுக்கு ஓட்டுகளா மாறி இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல நேற்று லைவ் ஸ்ட்ரீம் பார்த்திருந்தீங்க அப்படின்னா ராணுவோட பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இரிட்டேட் ஆச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.